கோபால, கோபிக்கு நாம தான் லவ் மேரேஜ் பண்ணி வச்சான்.
ஆ சொல்லுண்ணே. ஆமாண்ணே,
அவனை பார்த்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. ஆமாம். ஆ
ஆ, ஒரு எட்டு பார்த்துட்டு போகிறோம். வீடு இதுதான். ஆ வா.
சரி வா, பார்த்துட்டு போகலாம் வா. சரி வா.
ஆ வீட்டு வரையும் வந்துட்டு பார்க்கலன்னா அது நல்லா இருக்குமா?
சரிண்ணா, ஓகேண்ணா, பார்க்கலாம். ஆமாம், அது வேணா அசிங்கமாக தான் இருக்கும். ஆ
ஆ கோபி,
ஐயோ பொண்ணுங்களா?
ஏ இந்த வந்துட்டேன்டா.
இந்த வந்துட்டாரா?
ம் வாங்கடா.
வணக்கண்ணா,
வாடா கோபி, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்டா.
நல்லா இருக்கேண்ணா.
பாப்பா நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கேன்.
கடைசியாக அந்த வடசென்னிமலை முருகன் கோயிலில் கல்யாணம் பண்ணி வைக்கும்போது பார்த்தது.
முருகன் கோயிலில் பார்த்தது
எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பாப்பா தூக்கிட்டு வந்து, அப்பா அதெல்லாம் நினச்சி பார்த்தாலே ஒன்றும் முடியல.
வா, சரியான டார்ச்சர்ண்ணா, செம்ம ரிஸ்க். ஆனால்
குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்கடா, அதான் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலான்னு வா.
சரி வாண்ணா.
இருடா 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 இருடா.
ஏன்டா
அவங்க அப்பா அம்மா வந்துக்கிறாங்க.
அப்பமா வந்திருக்காங்களா?
ம் சரி.
சரி அப்புறம் என்ன, வா.
மாமாவும் எங்கள் மாமியாரும் வந்துக்கிறாங்க.
அந்த பொண்ணோட அப்பமா வந்திருக்காங்க.
ஆ வந்துக்கிறாங்க.
ஆ ஒன்றா
அப்புறம் என்ன ஒன்னா சேர்ந்துட்டீங்களாடா?
ஆ சேர்த்துடா.
சேர்ந்துட்டீங்களா?
சந்தோஷம்டா ஐயா.
அப்பா ரொம்ப
அப்பா
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசையின் ஊஞ்சலில் ஆடும்.
மகிழ்ச்சிண்ணா சாமி.
சாமி, இதை தாண்டா வேணும். அப்புறம் சொந்த பந்தெல்லாம் ஒன்னா பார்த்துட்டு போறலாம்.
சரி வாங்க, பார்த்துட்டு போலாம் வா.
வாடா வாடா.
இருடா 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 இருடா. உங்களை பார்த்தா கோவப்படுவாங்கடா.
எங்களை பார்த்தா கோவப்படுவாங்களா? என்னண்ணா புரியல.
எங்களை பார்த்தா எதுக்கு கோவப்படுறாங்க?
நீங்கள் தான்டா சேர்த்து வச்சிங்க.
நான் செருப்பாலே அடிச்சு போடுவேன். உனக்கு உன் அண்ணன் தம்பி உதவி பண்ணல, உங்கள் அப்பா அம்மா உதவி பண்ணல, ஊரில் வந்து ஒருத்தன் சப்போர்ட் இல்லை, வந்து எங்கள் காலில் தானே விழுந்தேன். மச்சான், ஏய் பங்காளி, தம்பி சேர்த்து வச்சிட்றான்.
தம்பி சேர்த்து விடா அப்படின்னு.
அந்த புள்ள இல்லைன்னா நான் ம அந்த புள்ள இல்லைன்னா மருந்து குடிச்சுன்னு சொன்னானா இல்லையா?
ஏன்னா எங்களை தானே டார்ச்சர் பண்ண,
பூச்சி மருந்து குடிச்சிருவேன், சேர்த்து விடான்னு சொன்னேன்.
பூச்சி மருந்து குடிச்சோன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணாரு. ஏ அப்பா, ஆ
நண்பன் ஒரு நண்பன் மூலமுறத ஒரு நண்பனால் தாங்கிக்க முடியாது. உடனே போய் அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்து முருகன் கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சோமா இல்லையா? அப்புறம் வேலையும் வாங்கி கொடுத்தோம், வீடும் வாங்கிட்டேன். நல்லா நல்லா தானே இருக்கா? அப்புறம் எங்கள் மேலே என்னடா கோவம்?
நல்லா தானே இருக்காங்க. அப்புறம் எங்க மேலே என்ன கோபம்? எங்களுக்கு புரியல.
ஏன்டா நீங்கள்லாம் ஒன்றா சந்தோஷமா இருக்கீங்க, எங்கே எங்களை பார்த்தா மட்டும் என்ன கோவப்படுறீங்க? இது எனக்கு புரியல, என்ன அது? இதுதான் உண்மையான நட்பா? என்னையா அது அநியாயமா இருக்கு. பாரு போ.
எங்களால் உனக்கு எந்த இடையூறும் வராதுண்ணா.
சரிடா, இடையூறு வராத போங்கடா.
ஆ திரும்பி வந்துடாதீங்கடா.
அது சேர்த்து வைக்கிற வரைக்கும் காசு உதவி வரைக்கும் உன் நண்பனை ஞாபகம் வச்சிருக்கானுங்க, அதுக்கப்புறம் மறந்துடுறானுங்க. சரி வா போலாம் வா.
சரி வாங்க.